எப்பவுமே தங்களுக்கு பிடிச்ச பிரபலங்களை பற்றின விவரங்களை தெரிஞ்சு வச்சுக்கிறதுல எல்லாருக்குமே ரொம்ப ஆர்வம் இருக்கும். தமிழ்நாடு முழுவதும் கலக்கிட்டு இருக்கும் பிக்பாஸ் பிரபலங்களுடைய கல்வி தகுதி பற்றி தான் நாம் பார்க்க போகிறோம். நடிகை ஆர்த்தி, இவங்க தன்னுடைய பள்ளி படிப்பை ஊட்டியில் முடித்தாங்க. அதுக்கப்புறம் சென்னை வந்து மீனாட்சி காலேஜ் ஃபார் உமன்ஸில் டிகிரி படிச்சிருக்காங்க. நடிகை நமிதா குஜராத் மாநிலம் சூரத்தில் பிஏ இங்கிலீஷ் லிட்ரேச்சர் பண்ணியிருக்காங்க. ஆரவ், இவர் திருச்சி இந்துஸ்தான் யூனிவர்சிட்டியில் மெக்கானிக்கல் இன்ஜினியரிங் படிச்சிருக்காரு. பிந்து மாதவி ஆந்திராவில் பிறந்தாலும் சென்னை விஐடி காலேஜில் தான் பயோடெக்னாலஜி படித்து டிகிரி வாங்கியிருக்காங்க. கவிஞர் சிநேகன் தஞ்சாவூர் மாவட்டம் புதுக்காரியப்பட்டி கிராமத்தில் தன்னுடைய பள்ளி படிப்பை மட்டும் முடிச்சுட்டு சென்னை வந்துட்டார். நடிகை அனுயா பூனேல மூவி அண்ட் டிவி இன்ஸ்டியூட்டில் படித்து டிகிரி வாங்கியிருக்காங்க. நடிகர் ஸ்ரீ, இவர் லயோலா காலேஜில் விஷுவல் கம்யூனிகேஷன் படிச்சிருக்காரு. நடிகர் கஞ்சா கருப்பு சிவகங்கை மாவட்டத்தில் ஐந்தாம் வகுப்பு வரை படிச்சிருக்காரு. நடிகர் பரணி மதுரை மாவட்டம் பரமக்குடியில் பள்ளி படிப்பை முடிச்சுட்டு டிகிரியும் வாங்கியிருக்காரு. நடன இயக்குனர் காயத்ரி ரகுராம் அமெரிக்காவில் டிகிரி படிச்சிருக்காங்க. கணேஷ் வெங்கட்ராமன் மும்பையில் இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜி படித்து டிகிரி வாங்கியிருக்காரு. ரைசா, இவங்க பெங்களூரில் பள்ளி படிப்பை முடித்தாங்க. மேலும் அங்கேயே எம்பிஏவும் பண்ணியிருக்காங்க. நடிகர் சக்தி சென்னை லயோலா காலேஜில் விஷுவல் கம்யூனிகேஷன் டிகிரி பண்ணியிருக்காரு. நடிகை ஓவியா விமலா காலேஜ் ஆஃப் திருச்சூரில் bachelor of arts in functional English பண்ணியிருக்காங்க. ஜூலியானா நர்சிங் படிப்பில் டிகிரி பண்ணியிருக்காங்க. நடிகர் வையாபுரி தேனி மாவட்டத்தில் பள்ளி படிப்பை மட்டும்தான் முடிச்சிருக்காரு. காலேஜ் பக்கம்லாம் போகலை. இந்த வீடியோவை பற்றின உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். மேலும் இது போன்ற பல தகவல்களுக்கு Kollywood Tamil News சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.